எல்லாருக்கும் தெரியும், சகல இடங்கள்லையுமே இன்றைக்கு ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது செம்மணி. செம்மணி என்ற அந்த மனித புதைகுழி. உண்மையிலே எல்லா இடமுமே இந்த இந்த பேர் செம்மணி என்ற ஒரு பேர் வந்து அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்குது. அதிக பேரால் விமர்சிக்கப்படுது. சிலரால் வந்து சில மறைமுகமான கருத்துக்களும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் பல பேர் நீதியான, அதாவது அங்கே காணப்படுற ஒவ்வொரு எச்சங்களையும் பார்த்ததன் பிறகு வந்து அவங்களால உணரக்கூடியதாக இருக்குது. எந்த அளவுக்கான பிரச்சனைகளை வந்து அந்த பகுதியில் இல்லைன்னு சொன்னால் அங்கே தாக்கப்பட்ட மக்கள் இல்லைன்னு அவங்க வந்து எவ்வளோத்துக்கு அனுபவிச்சிருப்பாங்கன்றதை வந்து சாதாரண மனிதர்கள் உண்மையில சொல்ல சொன்னால் உணர்வு ரீதியாக வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செம்மணி வந்து ஒரு மிக முக்கிய ஒரு பேசும் பொருளாகவும் விடயமாகவும் காணப்பட்டு கொண்டிருக்குது என்று சொன்னால் அங்கே காணப்படுற அந்த சிறு சின்ன பிள்ளைகளோட எச்சங்கள் கூட இன்றைக்கு எங்கட மொழி தெரியாதவர்கள் கூட அவங்கள கூட ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு வித விதமாக வந்து மாற்றம் அடைஞ்சிருக்குது. அது வரவேற்கத்தக்க விடயம்ன்றதை விட அது அடையாளப்படுத்தப்பட வேண்டிய விடயம் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இரட மக்களுக்காக குரல் கொடுக்கப்பட்டு கொழும்புல இடம்பெற்ற அந்த போராட்டம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்காக எங்களோட மக்களும் சரி, எங்களோட சகோதர மொழி மக்களும் சரி, ஏனைய மக்களும் சரி, எல்லாருமே இணைஞ்சு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அதிகளவான மக்கள் அந்த இடத்துல வந்திருந்தாங்க. உண்மையிலேயே வந்தவர்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே நன்றியை செலுத்தணும். இதுவரை காலமும் எங்களை சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பயத்தில் இல்லைன்னு சொன்னால் சரியான நீதி என்ன, சரியான விஷயங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டே இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் ஒரு நோட் எடுத்து சொல்லலாம், அவங்களோட எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுது. ஆனால் இங்கே இருந்த ஒருத்தர் பாலஸ்தீன மக்களுக்காக பாட்டு எழுதியிருக்கார். அவரே என்ன திருப்பி சொல்கிறாரு, அங்கே வந்து பாதுகாப்பு படை வீரர்கள்லாம் அவங்களோட எச்சங்களும் காணப்படலாம், இது அவங்களோட எச்சமாகவும் இருக்கலாம்னு சொல்லி. உண்மையிலேயே ஒரு வேடிக்கையான விடயம். இப்படியானவர்களும் இலங்கை அரசியலுக்குள்ளே இருக்கிறாங்கன்றது வந்து மிகவும் ஒரு இந்த என்ன சொல்ற ஒரு அப்படின்னா சொல்லணும்னு சொன்னால் கேவலமான விடயம்னு தான் சொல்லலாம். உண்மையிலே அந்த மக்கள், அதாவது நாங்கள் இப்போ டொபிக்கு வருவோம்னு சொன்னால், அந்த போராட்டம் செய்தவர்கள் யார், போராட்டம் வந்து வெற்றியா, அந்த போராட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான்னு கேட்டால், நான் உண்மையிலேயே அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இதுதான் நடக்க வேண்டும், இப்படியான விஷயங்கள் தான் எதிர்வரும் காலங்களிலும் நடக்கணும், அதுதான் உண்மையான ஜஸ்டிஸ். இவ்வளவு காலமாக வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு அவங்களோட சார்ந்த இனத்துவேஷம் கொண்ட அரசியல்வாதிகளால் பரப்பப்பட்டது என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் எங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, எங்களோட செய்திகள் எப்படி போயிருக்குன்னு கேட்டால் எல்லாமே ஒரு சித்தரிக்கப்பட்ட கதைகள் தான் போய் சேர்ந்திருக்கு. அதைத்தான் அவர்களும் நம்பியிருக்கிறாங்க. அந்த எல்லா கதைகளுக்கும் முற்றுப்புள்ளி இல்லைன்னு சொன்னால் அதை ஒரு அடையாளப்படுத்துகிற விதமாக வந்தது தான் இந்த செம்மணி. அப்போ அந்த மக்கள் குரல் கொடுத்திருந்தாங்க. அந்த போராட்டம் வந்து சில அமைப்புகளால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் நேர்மையான வழியில் அந்த அறகலிய போராட்டத்தில் குரல் கொடுத்த எந்த ஒரு அரசியல் பின்னணியும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீதிக்காக குரல் கொடுத்த பல பேர் அதில் உண்மையிலேயே கலந்து கொண்டிருந்தாங்க. சில பேர் வந்து தங்களோட முகத்தை காட்டிக் கொள்ளணும்னு சொல்லி வந்த ஒரு கூட்டங்களும் இருந்தது. அது அது வாதிகள் சில பேர், சில அரசியல்வாதி அவர் வந்து இதில் கலந்து கொண்டிருந்தார். கலந்து கொண்டுட்டு வந்தவங்க சரி, இப்போ ஒரு ஒரு நேர்மையான போராட்டம் நடக்குதுன்னு சொன்னால் வந்த உடனே என்ன செய்கிறாங்க, ஆ நான் ஒரு அரசியல் பிரமுகர் வந்திருக்கேன், கையை தூக்கி காட்டுறது, இல்லைன்னு சொன்னால் தன்னை வந்து அந்த இடத்துல அடையாளப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டியை செய்கிறது, இப்படியான விஷயங்கள் செஞ்சிருக்கும் போது அங்கே நேர்மையாக போராடி கொண்டிருந்த சில பேர் தங்களோட குரலை உயர்த்தியிருந்தாங்க. அவர் வந்து போராட்டத்தை நிற்கும் போது அதில் ஒரு பெண்மணி அவர் என்ன செஞ்சால், அவரோட பேனரை தூக்கி, அவர்கிட்ட இருந்த அந்த பதாதையை தூக்கி அவர் முகத்தை மறைக்கிற மாதிரிலாம் இருந்தார். அதை அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா அவங்க தான் உண்மையாக குரல் கொடுக்குறவங்க, அவங்க தான் நீதி, உண்மையிலேயே இந்த மக்களுக்கு நீதி, உண்மையிலேயே நீதி வேணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள். அப்போ இப்படியான விஷயங்கள் அங்கே இடம்பெற்றது. உண்மையிலேயே நாங்கள் மன ரீதியாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும்னு சொன்னால் அவங்களுக்கு தான் செலுத்தணும். அதில் சில பேர் வந்து குழப்புற மாதிரி, இல்லைன்னு சொன்னால் குழப்புறன்றதை விட தங்களை அடையாளப்படுத்தணும்னு சொல்லி வந்தாக்களும் இருந்தாங்க. உண்மையிலேயே நாங்கள் உண்மையிலேயே நன்றி செலுத்தணும். உண்மையாகவே எங்களுக்காக குரல் கொடுத்த அங்கே இருந்த அந்த அறகலைய வீரர் வீராங்கனைகள்னு சொல்லலாம், அவங்களும் அங்கே இருந்திருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை செலுத்தணும். அதே சமயத்தில் அங்கே இருந்த சில அருட்தந்தையர்கள், இல்லைன்னு சொன்னால் சமூக செயற்பாட்டாளர்கள், இந்த போராட்டத்துக்காக நீண்ட காலமாக பயன்பட்டு செயற்பட்டு கொண்டிருக்கிற நி நிறுவனங்கள்னு சொல்லி நிறைய பேர் அதில் கலந்து கொண்டிருந்தாங்க. அவங்களோட முயற்சி தான், அவங்க எங்களுக்கான ஒரு இணைப்பை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு வந்து எங்களோட பிரச்சனைகளை கதைக்க வச்சு எங்களுக்கு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்கிறது மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போனதால தான் இன்றைக்கி கொழும்பு கோட்டையில் வந்து செம்மணி போராட்டம், தமிழர்களுக்கான உரிமைக்கான போராட்டம்ன்ற ஒன்றை இணைந்து சேர்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அதுக்கு வந்து பின்புலத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நாங்கள் நன்றியை செலுத்தியே ஆகணும். இந்த போராட்டம் நீதிக்கான போராட்டம், நீதியை கேட்ட போராட்டம். கடைசியில் சொல்லி முடிக்கணும்னு சொன்னால் எங்களோட எதிர்பார்ப்பு என்ன? சரி, நீங்கள் இந்த இதை தூண்டுறீங்க, இதை தூண்டால பழைய சகையை நாங்கள் கிண்டுவானே அப்படிலாம் இல்லை. நாங்கள் பழசை கிண்டணும், ஒரு இனவாதத்தை தூண்டணும், துவேஷத்தை தூண்டணும், இப்படியான ஒரு எந்த சிந்தனையுமே இல்லை. இதில் நாங்கள் கேட்குறது என்னன்னு சொன்னால் நீதி. அங்கே புதைக்கப்பட்டது யார், அவங்களுக்கு என்ன நடந்தது, அவங்களுக்கு யாரால் தாக்கப்பட்டாங்கன்றத நீதியை, உண்மையான நீதியை நீங்கள் வெளியே கொண்டு வரும்போது இங்கே யார் குற்றவாளி, யார் குற்றம் செய்தான்றது உண்மை வந்து தானாக வெளிப்படும். அந்த நேரத்தில் எல்லாருமே அறிஞ்சு கொள்ளட்டும் இங்கே யார் குற்றவாளி, யார் குற்றவாளின்றது தான். அதே மாதிரி யார் குற்றம் செய்தவர்கள், ஜஸ்டிஸ், அந்த ஜஸ்டிஸ் என்னன்றது வந்து வெளியே வரும்போது பல உண்மைகள் வெளியே வரும். அது